அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. ஏகத்துவம், அதாவது ஒரே இறைவன் அப்படிங்கிற இஸ்லாத்தில் உள்ள அடிப்படை கோட்பாட்டை பற்றி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏகத்துவம் நமக்கு தெரியும், தவ்ஹீதுன்னு நம்ம அரபிக்கில் சொல்லுவோம். அதாவது இறைவன், வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவன் தான், ஓர் ஆயிரம் இறைவர்கள் இல்லை. நம்மையும் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து காப்பாற்றி அழிக்கின்ற இறைவன் ஒருவன் தான். அவனை வந்து நம்ம வந்து அல்லாஹ், இறைவன், ஆண்டவன் அப்படின்னு பல பேரால குறிப்பிடுறோம். ஆனால் ஆண்டவன் வந்து ரெண்டு மூணு ஆண்டவன் இருக்க முடியாது. ஏன்னா ஆண்டவன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதற்கு ஒரு மார்க் அடிப்படையே கூட தேவையில்லை. புத்தியை வச்சு யோசிச்சோம்னா நமக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த உலகத்துல எல்லாமே பர்ஃபெக்டா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சூரியன்லேருந்து நமக்கு வெளிச்சம் வருது ஒவ்வொரு நாளும் உலகம் பூரா. பூமியிலேருந்து சூரியன் ஒரு குறிப்பிட்ட தூரத்துல சுத்திட்டே இருக்கு. அதில் உள்ள ஹைட்ரஜன் பூரா ஹீலியமா மாறிட்டு இருக்கு. அந்த தூரத்தை வந்து கொஞ்சம் அது கீழே இறங்குச்சுன்னா நம்மெல்லாம் பொசுங்கி போயிடுவோம். அது அந்த தூரத்தை விட்டு கொஞ்சம் விலகி மேலே போணுச்சுன்னா நம்மெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி உறைஞ்சி போயிடுவோம். அப்போ எந்த டிஸ்டன்ஸில் இருந்தால் நமக்கு அது ஒளியையும் உஷ்ணத்தையும் தேவையான அளவுக்கு கொடுக்கும், நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டு கரெக்டாக அது நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். நிலவு, மலைகள், காற்று, நெருப்பு, மழை, மலைகள், ஆறு, கடல், சுற்றியும் கடல் தான் இருக்குது. உலகத்துடைய அந்த லேண்டு ரொம்ப குறைவு, நிறைய பூமியை சுற்றி கடல் தான் அதிகம். டக்குன்னு உள்ள வந்துச்சுன்னா பூமி அழிஞ்சு போயிடும். ஏன் அப்படி வரதில்லை? சுனாமி எப்போவாவது தானே வருது. நம்ம ரொம்ப முரகட்டத்தனமாக நடந்துகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் வார்னிங் கொடுக்கறதுக்காக அப்பப்போ சுனாமி அலைகள் வந்து நமக்கு சில அதிர்வுகளையும் அதிர்ச்சிகளையும் மரணங்களையும் கொடுத்து விட்டு எச்சரிக்கை கொடுத்துட்டு போகுது. மற்ற நேரத்துலலாம் கடல்லாம் அப்படியே தானே இருக்கு, உள்ளே வந்துடுது இல்லையே. அப்போ ஒரு ஆண்டவனுடைய ஒரு கட்டளைக்கு கட்டுப்பட்டு அது இயங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாமே யோசிச்சு பார்த்தோம்னா இந்த மனுஷ மனுஷ உடம்பே எடுத்துக்கோமே, தலை மேலே தான் இருக்கும், கால் கீழே தான் இருக்கும், வாயால் தான் சாப்பிடணும், காதால் தான் கேட்கணும், கண்ணால் தான் பார்க்கணும். இது யாருக்கு? முஸ்லீம்களுக்கு மட்டுமா? இல்லை. முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இந்த உலகத்தில் உள்ள எத்தனை மதங்கள் இருக்கோ அத்தனை உள்ள மக்கள், எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. இப்படி ஒரு ப்ரோக்ராம் நாம் போட முடியுமா? அப்படி எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள கோடி கோடி கணக்கான பில்லியன் கணக்கான மக்கள், எல்லா மனிதர்களுக்கும் முதல் மனிதரிலிருந்து இந்த உலகத்தில் இருக்க போகிற கடைசி மனிதர் வரைக்கும் இதே தானே. இதை மாற்ற முடியுமா யாராவது? பிறக்கின்ற எல்லாரும் இறந்துதான் ஆகணும். இந்த ரூலை யாராவது மாற்ற முடியுமா? அப்போ எல்லாம் கிளியராக ஒரு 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 மாஸ்டர் ப்ரோக்ராம் ஒன்று போடப்பட்டு அதன்படி எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மாஸ்டர் ப்ரோக்ராம் போட்ட அந்த ஒரு பெரிய பேரறிவு இருக்கு இல்லையா, இன்ஃபினைட் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதுதான் ஆண்டவன், அதுதான் அல்லாஹ், அதுதான் கடவுள், தெய்வம். அந்த தெய்வம் ஒண்ணுதான் அப்படிங்கிறது முஸ்லிம்களுடைய ஆழமான அடிப்படையான மாற்ற முடியாத நம்பிக்கை. சரி, ஆண்டவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும், உலக முடியாத வரைக்கும் அந்த நம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை நம்பினவங்க வந்து நம்பினவங்களை வந்து மூணு வகையா அறிஞர்கள் பிரிக்கிறாங்க. ஒரு வகை வந்து அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு, நான் அல்லாஹ் ஒருத்தன் தான், ஆண்டவன் ஒருத்தன் தான் சாட்சி சொல்றேன், முகமது அவருடைய தூதராக இருக்கிறார்கள் என்பதற்கும் சாட்சி கூறுகிறேன்ங்கிறது கலிமா. அது ரசூலுல்லாஹ் காலத்திலேயே சொன்னாங்க. சொன்னவங்கள முதல் வகை வந்து மனசார சொல்லலை, வாயால மட்டும் சொன்னான், ஹார்ட் சொல்லலை. அவங்கள நயவஞ்சகர்கள், ஹிப்போக்ரேட்ஸ், முனாஃபிக் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. அந்த காலத்து ரசூல்லா காலத்திலே அப்படி இருந்தாங்க சில பேர், பல பேர். போர் நடக்கும் கூப்பிடுவாங்க, சோழர்கள்லாம் போவாங்க, முனாஃபிக்கள் மட்டும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி போக மாட்டாங்க. இப்போ நய வஞ்சகர்கள். இவர் இமாம் கசாலி அவர்கள் இந்த ஈமான ஈமானுக்கு உதாரணமா ஒரு தேங்காய் மாதிரின்னு சொல்றாங்க. ஒரு தேங்காயில முக்கியமா ஒரு மூணு பகுதிகள் இருக்கும். மேலே வந்து மட்டை இருக்கும், அதுக்கீழே தேங்காய் ஓடு இருக்கும், அதுக்குள்ளதான் தேங்காய் பரப்பு, அந்த வெண்மையான பரப்பு இருக்கும். அது மூணு மட்டும் இல்லை, மறைமுகமாக இன்னொன்று இருக்கு. அதுல உடச்சி பார்த்தா, மட்டையை உரிச்சு பார்த்தா தேங்காய் ஓடு இருக்கும், ஓட்டை உடைச்சா உள்ள தேங்காய் இருக்கும். தேங்காய்க்குள்ள தேங்காய் எண்ணெய்னு ஒன்று இருக்கு, அது மறைஞ்சிருக்கு.
அந்த மாதிரி இறை நம்பிக்கையிலும் நான்கு படித்தரங்கள் இருக்கு அப்படின்னு நாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வந்து முனாஃபிக்குடைய நம்பிக்கை. அது நம்பிக்கையே கிடையாது. நம்பிக்கைன்னு சொல்லப்படுற பொய் நம்பிக்கை, அது ஊருக்கு போடுற வேஷம். இந்த எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே சொன்னேன். இது வந்து அவங்க வந்து தேங்காய் மட்டை மாதிரி, அதை உரிச்சு நம்ம பயன்படுத்த மாட்டோம், அதை உரிச்சு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி. அடுத்த கேட்டகரி வந்து தௌஹீதை வந்து ஏகத்துவத்தை ஆண்டவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிற அந்த கருத்தை, அந்த உண்மையை, சத்தியத்தை மனதாலும் ஏற்றுக்கொண்டவர்கள், வாயாலும் சொன்னவர்கள். நாம நம்ம இருக்கிற கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் அவங்க வந்து ஆஹ் உள்ள இருக்கிற அந்த தேங்காய் மாதிரி, இந்த ஓட்டைக்கு கீழே இருக்கிற ஓடுக்கு கீழே இருக்கிற தேங்காய் மாதிரி நாமெல்லாம். அப்ப இதுக்கு அடுத்த ஒரு கேட்டகரி இருக்கு, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு. ஆண்டவன் ஒருத்தன் தான் அப்படின்னு நம்புற கேட்டகரி ரெண்டாவது கேட்டகரி. முதல் கேட்டகரி நம்புறதா சொல்லி நம்பாம இருக்கிற முனாஃபிக் கேட்டகரி. ரெண்டாவது வகை என்னன்னா, நாம எல்லாரும் பத்து நூறு பேர்ல தொண்ணூறு பேர் மெஜாரிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நம்புறாங்க. அல்லாவையும் நம்புறோம், ரசூல்லாவையும் நம்புறோம், வாயாலையும் சொல்றோம், அதை மனசாலையும் நம்புறோம். ஆனா இது நார்மல் தான். அது இதுக்கும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஒரு கேட்டகரி இருக்கு, ஒரு நிலை இருக்கு. அவங்க என்னன்னா சும்மா வாயால சொல்றது மட்டும் இல்லை, மனசாலையும் வாயாலையும் சொல்றது மட்டும் இல்லை, அவங்க படைப்பினங்களில் எல்லாவற்றையும் ஆண்டவனை பார்க்குறாங்க. படைப்பினங்களை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு ஆண்டவன் நினைப்பு தான் வருது. ஆரிஃப் நாயகம் அவங்க சீடராக இருந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஷேக் குரு நாதர் ஒரு நாள் கூப்பிட்டு, ஆரிஃப் நாயகத்தில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து தரிக்கால இருக்காங்க, ஆன்மீக பயிற்சி பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஆளுக்கு கையில் ஒரு புறாவை கொடுத்து யாருமே இல்லாத இடத்துல கொண்டு போய் இதை அறுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு குருநாதர் சொல்றாங்க. எல்லாரும் போறாங்க, அறுத்துட்டு வர்றாங்க. ஆரிஃப் நாயகம் மட்டும் மறுக்காம புறாவோட உயிரோட திரும்பி கொண்டு வர்றாங்க. ஏன் நீங்க அறுக்கலை அப்படின்னு குருநாதர் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, யாருமே இல்லாத இடத்துல கொண்டு போய் அறுக்கணும்னு சொல்றீங்க, நான் பார்த்த வகையில் அப்படி இந்த உலகத்துல ஒரு இடமே இல்லை, எல்லா இடத்துலையுமே அல்லாஹ் இருக்கிறான், அதனால யாருமே இல்லாத இடம் அப்படின்னு ஒரு இடத்த என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இறை நேசர்கள் அடியார்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படைப்பினங்களை எல்லாம் படைத்தவனையே பார்ப்பாங்க.
எதை பார்த்தாலும் அவங்களுக்கு ஆண்டவனுடைய ஞாபகம் வரும். பரமஹம்சர், ஞானி பரமஹம்சர் இருந்தார்ல, அவர் வந்து அடிக்கடி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுவார். தன் சுய நினைவு இழந்து கீழே விழுந்துடுவார். இரவு நேரத்தில் வானத்துல பறவைகள் வெள்ளை கலர்ல பறக்கும், அதை பார்ப்பாரு. பார்த்த உடனே அவருக்கு மயக்கம் வந்துடும், கீழே விழுந்துடுவார். இது என்ன காரணம்னா, இறைவனுடைய படைப்பை அவர் இறை இறைவனுடைய வடிவமாக பார்க்கிறார். பார்த்த உடனே அவருக்கு அவரால் தாங்க முடியல, கீழே விழுந்து மயக்கம் வந்துடுது. இந்த மாதிரியான உயர்ந்த ஆன்மீக நிலையில் இருந்தவர்கள் சில பேர் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து வாயாலையும் மனசாலையும் மட்டும் சொல்றதில்லை, படைப்பினங்கள் எல்லாவற்றிலும் படைத்தவனை பார்த்தவங்க. கடைசியில் ஒரு கேட்டகரி இருக்கு, அவங்க தான் வந்து நம்ம ஞானிகள் அப்படின்னும், அவுலியா அப்படின்னும், குத்துபு அப்படின்னும், கௌது அப்படின்னும், இந்த மாதிரி எல்லாம் பட்டங்களை கொடுத்து நம்ம சொல்றோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எதை பார்த்தாலும் அல்லாஹ் மட்டும்தான் தெரியும். அவங்களை ஆண்டவனை தவிர வேற எதையுமே தெரியாது. மன்சூர் அல்லா ஜனல் ஹக்குன்னு சொன்னாங்கல்ல, அது ஒரு திமிருடைய பேச்சு அல்ல. அவங்களே இல்லாம போயிட்டாங்க. எல்லாமே ஆண்டவன் தான், ஆண்டவன் மட்டும்தான் இருக்கிறான். அப்ப நான் இருக்கிறேன்னா அப்ப நான் யாரு? அதுவும் அவன் தான். அது அவங்களுடைய பேச்சே இல்லை, ஆண்டவனே பேசுன மாதிரி அது. அதனால ஹக் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சரியத்துக்கு முரணா அவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லி தண்டனை கொடுத்து வெட்டி அவங்கள கொலை செஞ்சாங்க. வெட்டி வெட்டி போட்டப்போ அவங்களுடைய உடல் கூறுகள் ஒவ்வொன்றும் அனல் ஹக் அனல் ஹக்குன்னு கத்திக்கிட்டே இருந்தது, சத்தமிட்டதுன்னு அவங்க வரலாற்றுல சொல்லப்படுது. அதில் ஜுனைதுல் பக்தாதி அவர்களுக்கு தெரியும் மன்சூர் அல்லாஜ் அவங்க சொல்றது கரெக்டு தான் சொல்லி. ஆனா அவங்க ஆனா இது பாமர மக்கள் மத்தியில் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்ன்ட்டு ப்ரெஷர் வந்தப்பெல்லாம் அவங்க டிலே பண்ணி டிலே பண்ணி ஒரு ஆறு மாசம் வரைக்கும் போக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களால வழி இல்லாம இது மாதிரி நானே இறைவன் அப்படின்னு சொல்றவர் வந்து இறைவனுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சரீரத்துக்கு புறம்பா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த தண்டனையை கொடுத்தாங்க. இது வந்து நாலாவது கேட்ட ஹையஸ்ட் கேட்டகரி. அதாவது அவங்களுக்கு இறைவனை தவிர வேறு எதுவுமே வந்து உலகத்தை தெரியாது. அவங்களுக்கு வந்து அந்த அனுபவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுமான்னு புரிஞ்சுக்க முடியாது. எவ்வளவு புத்தகங்கள் எழுதினாலும் அது நமக்கு நம்ம நம்முடைய அறிவுக்கு அது வந்து முழுசா போய் சேராது. சர்க்கரை எவ்வளவு இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி புரிய வைக்க முடியுமா? சர்க்கரையை வாயில் வச்சாதானே அது தெரிஞ்சிடும். அந்த அனுபவம் ஏற்பட்டால்தான் அது நமக்கு தெரியும். அப்ப தவ்ஹீத், ஏகத்துவம், அப்படின்னு நம்ம அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து இவ்வளவு இவ்வளவு நிலைகள் இருக்குது. நம்முடைய தவ்ஹீத் எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் தான் யோசிச்சு முடிவுக்கு வரணும். இதெல்லாம் வந்து என்னுடைய சொந்த கருத்து அல்ல. இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபு தவ்ஹீத் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க அரபியில். அது வந்து எங்களுடைய ஞானாசிரியர் ஹஜ்ரத் மாமா மர்ஹூம் அப்துல் வஹாப் பாக்கவி அவர்கள் ரொம்ப அழகா எளிய தமிழில் ஒரு சின்ன புத்தகமாக ஏகத்துவம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. யூனிவர்ஸ் பப்ளிஷர்ஸ் அதை போட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் விரைவிலே இன்னொரு காணொளியிலே உங்களை எல்லாம் சந்திக்கிறேன்.